ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதுவும் தை மாத வளர்பிறை வெள்ளிக்கிழமை. ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி முதல் முதலாக குலதெய்வ கலச வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி அந்த பூஜையை தான் அதிகாலையிலேயே நான் அந்த பூஜையை செஞ்சுட்டேன். பச்சரிசியை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் திரிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி மாவிளக்குக்கு மாவு தயார் பண்ணிடலாம். அதில் வெல்லத்தை நல்லா சீச்சு தான் போட்டிருக்கேன். நான் எப்போவுமே காய்ச்சி ஊற்ற மாட்டேன். கொஞ்சமாக ஏலக்காயும் சுக்கும் பொடி பண்ணி 2 மாவிளக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக அதுவும் ரெடி பண்ணிட்டேன். ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே சொம்பு வச்சு நல்ல தண்ணி ஊற்றிட்டு சுத்தமான பன்னீர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 11 ரூபா 1 ரூபா காயின்னு, கொஞ்சமாக வெட்டிவேர், அப்புறம் கும்பப்பொடி ஒரு ஸ்பூன், இது எல்லாமே சேர்த்து போட்டுட்டு கலசத்தை நம்ம ரெடி பண்ணிவிட்டு மேலே அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு புதுசாக ஒரு அகல் விளக்கு ஒன்று வாங்கி அதில் நெய் தீபம் ஏற்றிட்டு உங்களுக்கு என்னென்ன பூவில் அலங்காரப்படுத்த முடியுமோ எல்லா பூவும் போட்டு அலங்காரப்படுத்திட்டு நெய்வேத்தியம் 2 மாவிளக்கு வெற்றிலை மேலே நான் வச்சுருக்கேன். எப்போவுமே வெத்தலை மேலே வச்சு விளக்கேற்றுனா வெற்றின்னு சொல்லுவாங்க. அதுக்காக அந்த 2 சைடு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய ஒரு இழுப்பெண்ணெய் விளக்கு, ஒரு நல்லெண்ணெய் விளக்கு அது தனியாக வச்சுருக்கேன். கூடவே வெற்றிலை பாக்கு இல்லாத எந்த ஒரு பூஜையுமே நிறைவு பெறாது. வெற்றிலை பாக்கு ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வச்சுட்டு பத்தி பொருதிட்டு சூடத்தை காமிச்சிட்டு வீடு முழுக்க சாம்பிராணி போக அதையும் போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா 108 தடவை குலதெய்வத்தோட பேரை சொல்லி அர்ச்சனை கையில் புஷ்பத்தை வச்சுட்டு 108 தடவை அவங்களோட பேரை அந்த நாமத்தை மனதார சொல்லி வேண்டிக்கிட்டு நம்மளோட கோரிக்கைகளையும் வேண்டிட்டு 108வது தடவை அந்த புஷ்பத்தை அந்த கலச பாதத்தில் குலதெய்வமாக நினச்சி பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணி இந்த பூஜையை நம்ம நிறைவு செய்யணும். இந்த பூஜையில் ஒரு சில கேள்விகள் ஒரே ஒருத்தவங்க மட்டும் கேட்டிருந்தாங்க, இந்த கலசத்தை எப்போ நம்ம எடுக்கணும்? மறுநாள் இந்த கலசத்தை நம்ம பிரிச்சுட்டு அதில் இருக்க தண்ணியை அந்த வெட்டி வேரை வச்சே வீடு முழுக்க நம்ம தொளிச்சு விட்டுறலாம். பூரண கலசம், அதாவது தேங்காய் வச்சு மாவிலை வச்சு செய்கிற அந்த பூரண கலசம் வச்சா மட்டும்தான் மூன்றாவது நாள் நம்ம எடுக்கணும். இது குலதெய்வ வழிபாடுக்குன்னு நம்ம பன்னீர் வச்சு கலச சொம்பு தான் வச்சுருக்கோம். இந்த தண்ணியை மறுநாளே நம்ம எடுத்து வீட்டில் தெளித்து விட்டுறலாம். அந்த 11 ரூபா 1 ரூபா காயின் எடுத்து பத்திரமா ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுக்கிறலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் 11 ரூபா வைக்கணுமா, இல்லை இந்த இதே 11 ரூபா நம்ம யூஸ் பண்ணலாமான்னு. அது நம்ம வழக்கப்படி செஞ்சுக்கிறலாம். நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கோரிக்கையை நான் மனசில் வச்சு இந்த பூஜையை செய்கிறதுனால அந்த 11 ரூபாயை இதை மட்டும்தான் 11 வாரமே நான் பயன்படுத்த போகிறேன். 11 வாரம் முடிஞ்சதுக்கு பிறகு அதை எடுத்துகிட்டு போய் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு எப்போ போகிறோமோ அப்போ போய் போட்டுருவேன். நாங்கள் இந்த வீடியோலாம் லேட்டாக தான் பார்த்தோம், வளர்பிறை இல்லை, நாங்கள் என்ன செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அதில் இருந்து நல்ல ஒரு மாதத்தில் வர்ற வளர்பிறை வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை ஆரம்பித்து தொடர்ந்து ஒரு 11 வாரம் செஞ்சுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.